Hi friends, welcome to my deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம Deepshali's Kitchenல ஒரு சூப்பரான நான்வெஜ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நான்வெஜ்ஜில் ஸ்டார்டர்ஸ்னாலே எவ்வளோ கொடுத்தாலும் நம்ம சாப்பிட்டுட்டே இருப்போம். அதுலேயும் இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் பொரிச்சு கொடுக்கும்போது நல்லா வாய்க்கு ருசியாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து நான் இன்னைக்கு Mutton வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நல்லா போன்லெஸ்ஸாக எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சியில் நல்லா ஓட்டிக்குங்க. ஒரு பேஸ்ட் மாதிரி இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜார்லேயே வந்து ஒரு 15 சின்ன வெங்காயத்தையும் ஒரு 5 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 பீஸ் அளவுக்கு, அதாவது 2 பதை சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் ஒரு ஒரு அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கிராம்பு மட்டும் 2 ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே சோம்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் ஒரு துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கிட்டு 2 பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகாவும் கொஞ்சமாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. நல்லா வாசனையும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும் நம்ம சாப்பிட்றப்ப. இதையும் ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்குங்க. ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்ச கறி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கறி வந்து கெட்டி கெட்டிமாக இருக்கக்கூடாது, நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிருக்கணும். அது கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க கொத்தமல்லி புதினா பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நல்லா இது ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கறியிலேருந்து நல்லா தண்ணி விடும். அந்த மாதிரி வரும்போது இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வேக விட்டுடலாம். இது வந்து நம்ம பச்சை கறி தான் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து Mutton எப்படி வேகுமான்லாம் நீங்கள் பயப்பட வேணாம். நம்ம அரைச்சிடுறோம். அதுக்கப்புறமா ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது கறி எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிறதுக்காகவும் கறி வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுலேருந்து தண்ணி எல்லாமே வற்றி போகணும். அந்த அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. தண்ணி எல்லாம் வத்தின பிறகு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தனி மிளகாய் தூள், நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணுறேன். தனி மிளகாய் தூள் நான் இப்போ ஆட் பண்ணுறது கிடையாது. கடையில் வாங்குற தனி மிளகாய் தூள் ரொம்ப கலர் பவுடர் சேர்க்கறதால நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணுறேன். கலரும் நம்மளுக்கு கொடுக்குது, காரமும் நல்லா இருக்குது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். அது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நம்மளுக்கு வந்து மாவு வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இல்லாமல் இருக்கிறதுக்காக உடச்ச கடலை, பொட்டு கடலை இருக்குல்ல, அதை வந்து பவுட்ரு பண்ணி ஒரு 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா ஈரப்பதம் இல்லாமல் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் இதில் மாவு ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக நம்ம வந்து பிடிச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா பால்ஸும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும் ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா சீக்கிரமாக இது வந்து எண்ணெயில் பொரிஞ்சிரும். அதனால ஃபர்ஸ்ட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து பால்ஸ் பிடிச்சிக்கலாம். கையில் ஒட்டக்கூடாது. உங்களுக்கு சப்போஸ் கையில் ஒட்டுது, கொஞ்சம் இழு இழுன்னு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பொட்டுக்கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ண பிறகு நல்லா ஆயில் வந்து ஃப்ரை பண்ணிக்க தேவையான அளவுக்கு ஆயில் ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆயிலை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒவ்வொரு பால்ஸாக நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த பிறகு நீங்கள் வந்து இதை எடுத்து சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதான். இதை நீங்கள் எது கூடவும் தொட்டு சாப்பிடணும் அவசியமே கிடையாது. அப்படியே தனியாகவே எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு அருமையாக கொத்தமல்லி புதினா ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம சேனலில் நம்ம நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லாத்தையும் மறக்காமல் கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக கொடுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.